குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி மே பதினான்காம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி குரு பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷப ராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்குது. துலாம் தனுசு கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சிகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு வந்து அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாவே பார்த்துருவோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? குரு பகவான் இதுவரைக்கும் உங்க ராசிக்குள்ளேயே இருந்தாரு. மே மாதம் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போக போறாரு. அப்ப ரிஷப ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வர போறாரு. அவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா அவர் இருக்கும் இடத்தை விடவும் அவருடைய பார்வைக்கு பலன் அப்படிங்கிறது அதிகம் உண்டு. ஜென்ம குருன்னா வனவாசம்னு சொல்லுவாங்க. வனவாசத்துல எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் எப்படிப்பட்ட சங்கடங்களையும் நாம சந்திப்போமோ அந்த அளவு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதுவரைக்கும். அப்ப ஜென்மத்துல இருந்த குரு விலகி ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு போறதால பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர போகுது. கண்ணை மூடிக்கிட்டு கிணத்துல குதிச்சவங்களுக்கெல்லாம் ஒரு கயிறு வந்து கையில தென்படும் மாதிரி உங்களுக்கு வந்து இந்த குரு பகவானுடைய பேச்சு இருக்க போகுது.
ரிஷபராசிக்கு. இதுவரைக்கும் இருந்துகிட்டு வந்த பல கஷ்டங்கள் நீங்க போகுது. குரு பகவானுடைய பார்வை வந்து எப்போதுமே உங்களுக்கு நல்லதைத்தான் செய்யும். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குது. ஆறாம் இடம் அப்படின்னா கடன், நோய், பகையை குறிக்கக்கூடிய இடம். இப்ப கடன்கள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் அதிக அளவு பிரச்சனைகளை சந்திச்சவங்கன்னா அது ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே தான். குடும்பத்துக்குள்ளேயும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மருத்துவ செலவு அப்படிங்கிறது திடீர் திடீர்னு ஏற்படும். பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லாம போகும், தகப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லாம போகும். ஒரு விவசாயம் பண்றவங்களாம் நல்லா இருந்திருப்பாங்க, ஒரு பூச்சிக்கடி, வண்டுக்கடி, பாம்பு கடி, இந்த மாதிரி விஷ ஜந்துக்களாலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தீரப்போகுது. ஏன்னா குரு வந்து சுபகிரகம், குருவோட பார்வை அப்படிங்கிறது சுபத்துவமானது. அதனால குருவோட பார்வை எந்த இடங்கள்ல பதியுதோ அந்த இடங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையைத்தான் கொடுக்கும். இதுவரைக்கும் ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா பத்து அடி சறுக்கி இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப இனிமேல் ஒரு அடி எடுத்து வைத்தாலே நீங்க பத்து அடி மேலோங்கி போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது குரு பகவானால கிடைக்க போகுது. குடும்பஸ்தானத்துல குருவோட பார்வை இருக்குது. அப்ப குடும்பத்துள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சலசலப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதுல மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். குடும்பத்துல உள்ளவர்களின் ஆலோசனையை கேட்டு அதன் பிறகு முடிவெடுங்க. அப்பதான் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. அடுத்து வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் மன கஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சொல்ல முடியாத அளவு இருந்திருக்கும். அந்த மன கஷ்டம் அப்படிங்கிறது நீங்க போகுது. ஒருவருக்கொருவர் பேசுனீங்கனாலே பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவானுடைய ஆறாம் இடத்து பார்வையால உடல் வியாதி அப்படிங்கிறது நீங்கும், நல்லது அப்படிங்கிறது நடக்கும். கடன் சுமை அப்படிங்கிறது குறைய போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பார்வை எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை பார்க்கறதால உங்களுக்கும் வேற யாருடையாவது கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கும். இந்த ரெண்டாம் இடத்து குருவோட பார்வையால ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல குருவோட பார்வை இருக்கிறதால தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. கூட்டுத்தொழில இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கும். இதுவரைக்கும் தடைகள் அப்படிங்கிறது அதிகமாக வந்திருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த காரியம் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்காது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை ஒரு தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. அதற்குண்டான நிதியுதவி கிடைச்சிருக்காது, அதற்குண்டான இடம் கிடைச்சிருக்காது, சரியான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்காது. அந்த தடை எல்லாமே நீங்க போகுது. உங்களுக்கு சுயதொழில் தொடங்கக்கூடிய யோகம் அமையும். வெளிநாட்டு தடை அப்படிங்கிறது நீங்கும். குடும்ப தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது அதிகம் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையால் குடும்பத்தில் சுப செலவுகள், சுப செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரும். குடும்பத்தில் புதுசாக ஒரு உறவு கூட கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பந்தம் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் பகையா இருந்தவங்க கூட நட்பா மாறுவாங்க. பாதியில நின்ற பணி எல்லாத்தையும் மீண்டும் தொடருவீங்க. உத்தியோகத்துலலாம் உயரதிகாரிகள் மூலம் உங்களுக்கு சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை கண்டு மேலதிகாரிகள் வந்து பாராட்டுவாங்க. படிப்புக்கு ஏற்ற வேலை அப்படிங்கிறது உண்டு. தடைப்பட்ட காரியம் நடக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம்லாம் ஒரு சிலருக்கு அமையும். எதையும் திட்டமிட்டு செய்வீங்க. இனிமேல் அப்படி திட்டமிட்டு செய்வீங்க. எப்பொழுதுமே நீங்கள் திட்டமிட்டு தான் செய்வீங்க. அதுலேயும் ஒரு சில சர்க்கிள்கள் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் நீங்கள் திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா அந்த காரியம் வெற்றியில் முடியும். திடீர் வரவு வந்தாலும் உங்களுக்கு செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவியெல்லாம் தனித்தனியாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வரும். தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுல குரு பகவானுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறதால தொழிலில் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. தொழிலில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த ராகு இப்போது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அப்போ தொழிலில் மாற்றம் அப்படிங்கிறது ராகு பகவானால் கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்துட்டு வந்த கேது சுகஸ்தானத்துக்கு வராரு. பத்தில் வரக்கூடிய ராகுவால் ஓரளவு தொழில் வளர்ச்சி இருக்கும். அப்போ தொழிலில் மாற்றங்களும் வரும். உங்களுக்கு பாடுபட்டதுக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது உண்டு ரிஷப ராசிக்கு. சனி பெயர்ச்சி ஆகி இதுவரைக்கும் கும்பராசியில் சஞ்சரித்துட்டு வந்த சனி வந்து மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. ரிஷபத்துக்கு சனி பகவான் வந்து பதினோராயிரம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அப்ப பொருளாதாரத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. பணம் அப்படிங்கிறது பல வழியிலையும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை அடைச்சு முடிப்பீங்க. எதிர்பாராத ஊதிய உயர்வு அப்படிங்கிறது உண்டு. சனியோட பார்வையும் உங்களுக்கு வந்து ஐந்தாயிரத்துலையும் எட்டாயிரத்துலையும் பதியுது. அப்போ ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தோடு இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் உடனே மருத்துவர் அணுகிறது நல்லது. பிள்ளைகள் வழியில சில நல்ல காரியம் அப்படிங்கிறது நடக்கும். சொத்து பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியும். அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கறதால தொழில் கூட்டாளிகளோடு கவனமாக இருக்கணும். பிறரிடம் எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காம நீங்களே நேரடியாக எந்த பொறுப்பாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்துக்கிறது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்றது நல்லது. பேசும் வார்த்தைகள்ல மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுக்காம பார்த்துக்குங்க. நினைத்த காரியங்கள் நடக்கும். இது ஒரு அற்புதமான காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம். பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம். நட்பு சார்ந்த விஷயங்கள்லையும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனத்தோடு இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள்.